Hi hello எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Saran's Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, வீட்டிலேயே sambarani எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நாம் டெய்லி சாமி ஃபோட்டோஸ்க்கு பூ வைப்போம். ஆனால் அந்த பூ காஞ்சதுமே நம்ம தூக்கி போடுவோம். ஆனால் நாம் அதை தூக்கி போடாமல் அதிலிருந்து தான் நம்ம sambarani செய்ய போகிறோம். நம்ம என்ன பண்ணணும்னா, அந்த காம்பெல்லாம் எடுத்துட்டு பூவை மட்டும் நல்லா கிள்ளி வெயிலில் ஒரு 2-3 நாள் நல்லா இந்த மாதிரி காய வச்சு எடுத்துக்கணும். காய வச்சு இந்த மாதிரி பாருங்கள், க்ரஷ் பண்ணிங்கன்னா நல்லா பவுடராக வரும். ஸோ இந்த டைமில் எடுத்துட்டு இது கூட கற்பூரம், ஏலக்காய், சோம்பு, கிராம்பு, பச்சை கற்பூரம், கட்டி sambarani, நெய், பன்னீர், தேன், தண்ணீர், நம்ம காய வச்ச அந்த பூக்கள், இது எல்லாத்தையுமே நம்ம எடுத்துக்கணும். இதை எல்லாத்தையும் நம்ம ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் தண்ணி ஏதாச்சும் பத்தலைன்னா நம்ம கொஞ்சம் தண்ணி தெளித்து பிசைஞ்சு நம்ம எடுத்துக்கணும். நான் sambarani செய்கிறதுக்கு கட் பண்ண சிரஞ்சு ஒன்று எடுத்திருக்கேன். அதுக்குள்ளார நான் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க அந்த sambarani மிக்ஸை உள்ளார ப்ரெஸ் பண்ணுறேன். நமக்கு எந்த அளவுக்கு அந்த சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம ப்ரெஸ் பண்ணி வச்சா போதும். எனக்கு இந்த அளவு போதும். அதனால் நான் இதோட ஸ்டாப் பண்ணிவிட்டு ப்ரெஸ் பண்ணுறேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக அந்த ஷேப் வந்திருக்கு. இதே மாதிரி மீதி இருக்க மிக்ஸ் எல்லாத்தையும் நான் இந்த ஷேப்பில் செஞ்சு வைக்கிறேன். உங்களுக்கு வேறு ஷேப்பில் பண்ணணுன்னாலும் நம்ம பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் நம்ம செஞ்சதுக்கு அப்புறமா இதை ஒரு 4 இல்லை 5 நாள் நாம் காய வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், sambarani காஞ்சி ரெடி ஆயிடுச்சுங்க. இதை நாம் பற்ற வச்சு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா புகை வருது, நல்ல வாசனையாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். நம்ம வீட்டில் நாம் நம்ம கையாலேயே வத்தி செஞ்சு சாமிக்கு ஏற்றுறது ஒரு பெரிய சந்தோஷங்க. ஸோ அந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சுட்டு அது எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
சில பச்சை கற்களை கடலில் வீசி இருந்தால் அது என்னவாகும்?
ஈரமாகும்.
Thanks for வாட்சிங்.